வணக்கம். Dynamic Brain School மூலம் மறுபடியும் உங்களை சந்திப்பதில் பெருமைப்படுகிறேன், சந்தோஷப்படுகிறேன். இப்போ பிள்ளைகள் ஆழ்மன பயிற்சி போயிட்டு வந்தாங்க. ஒவ்வொருத்தரும் என்ன சொல்றாங்கிறத பார்ப்போம். அக்காவும் தம்பியும் நிறைய சாதனை பண்ணாங்க. அவங்க என்ன செய்யறாங்கிறது இப்போ பார்ப்போம். சரி, இந்த கூட்டத்துல அப்பாவும் மகளும், ஃபாதர் டாட்டர் எங்கேயோ உட்கார்ந்து இருக்கிறாங்க. இந்த இடத்துல ஃபாதர் டாட்டர், அப்பா மக எங்கேயோ உட்கார்ந்துருக்காங்க. அவங்கள கண்டுபிடி. அப்பாவும் மகளும், ஃபாதர் டாட்டர்.
இங்க.
அது யாரு? அப்பாவா மகளா?
மலன்.
அப்பா எங்க இருக்கார்?
இங்க.
சரி, அப்பா என்ன கலர் பேண்ட் போட்டிருக்கார்?
பிளாக்.
என்ன கலர் சட்டை போட்டிருக்கார்?
பிரவுன்.
சரி, மக என்ன கலர் சட்டை போட்டிருக்காங்க?
கிரீன்.
சரி, இப்ப மக நின்னுகிட்டு இருக்காங்களா உட்கார்ந்து இருக்காங்களா?
உட்காந்துட்டு இருக்காங்க.
நல்லா பாரு, மகளை பாரு, என்ன செய்யறாங்க?
பையன் தூக்குறாங்க.
கை தூக்கி வச்சிருக்காங்களா? அப்படியா? இப்ப பாருங்க,
நிக்கிறாங்க.
நிக்கிறாங்களா? சரி, இப்ப பாருங்க,
இப்ப கீழே முட்டி போட்டுருக்காங்க.
கீழே முட்டி போட்டு உட்கார்ந்து இருக்கிறாங்க. அவங்க கையில என்ன? கையில
ஒண்ணும் வைக்கல கையில.
ரெண்டு கையில ஏதோ கையில ஒண்ணும் இல்ல, வேற கையில வேற ஏதாச்சும் போட்டிருக்காங்களா?
ஆமா.
என்னது அது? பேர் என்ன?
பல்ல.
பழைய என்ன கலர்ல இருக்குது?
கோல்டன் கலரா.
சரி, இப்போ உங்களை இந்த கூட்டத்துல அப்பாவும் மகளும் எங்கேயோ இருக்காங்கன்னு சொன்னேன், எப்படி கண்டுபிடிச்சீங்க?
மூசி விட்டேன்.
மூச்சை வச்சு கண்டுபிடிச்சீங்க, வாடை வச்சு. ரைட். அவங்க நின்னுகிட்டு இருக்காங்கன்னு எப்படி சொன்னீங்க?
இந்த காலை தேய்ச்சி.
காதை தேய்ச்சி நின்னுகிட்டு இருக்காங்கன்னு சொன்னீங்க. சரி, உனக்கு கண்ணுல காதுல எல்லா இடத்துலயும் தேய்க்கும் போது அவங்க உட்கார்ந்தது, நிக்கிறது, தரையில உட்கார்ந்து இருந்தது மண்டி போட்டு, இதெல்லாம் உங்களுக்கு தெரியுது, அப்படித்தானே? ரைட். நீங்க எத்தனாவது படிக்கிறீங்க?
Second standard.
Second standard. இப்ப இந்த பயிற்சியினால உங்களுக்கு என்ன லாபம்?
நல்லா கண்ணு மூடிட்டு சொல்லுது.
ஓ, நல்லா கண்ணை மூடிட்டு சொல்ல முடியுது. ரைட். கண்ணை மூடிட்டே இப்படி சொல்லும் போது கண்ணை திறந்து எவ்வளவு வேலை செய்யலாம்?
நிறைய
நிறைய செய்யலாம். அப்போ நீ படிப்பு எப்படி பிரயோஜனப்படும்? இந்த பயிற்சி உனக்கு படிப்புக்கு எப்ப பிரயோஜனப்படும்?
நல்லா வரும்.
அப்போ நிறைய எதிர்காலத்துல உனக்கு படிப்புக்கு பிரயோஜனப்படும், அப்படித்தானே? ரைட். உங்க அம்மா என்ன செய்யறாங்க?
எங்க அம்மா ஸ்டேஷன்ல இருப்பாங்க.
உங்க அம்மா என்ன அதிகாரியா இருக்காங்க?
போலீஸ்.
உங்க அம்மா போலீஸ் அதிகாரியா இருக்காங்க. சந்தோஷம். உங்க அப்பா?
இன்ஜினியர்.
உங்க அப்பா இன்ஜினியர், உங்க அம்மா போலீஸ் அதிகாரி. அப்போ இந்த பயிற்சி நீ பெரிய கெட்டிக்காரன் ஆகிறதுக்கு பயிற்சி பிரயோஜனப்படுது, அப்படித்தானே? வணக்கம், வாழ்த்துக்கள்.
வணக்கம் ஐயா.
ரைட். விஜய்னு ஒருத்தர் இருக்கார், பேர் என்ன?
விஜய்.
விஜய். அவரை கண்டுபிடிக்கணும். அவர் எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கார்? கண்டுபிடி. பேர் விஜய்.
இங்கதான் அங்கிட்ட இருக்காங்க.
அங்கதான் இருக்காரா?
ம்.
அப்படி இருந்த தோடு. எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கார்? கண்ணை தடவு, நல்ல ஸ்மெல் பண்ணு, கைய நல்லா கச.
சிவகாசி.
சிவகாசியா?
ஆமா.
சிவகாசின்னு எப்படி உனக்கு தெரியுது?
நான் ஏதோ போயிட்டு இருக்கும் போது ஏதோ ரோட்ல வந்து சிவகாசின்னு போர்டு தெரியுது.
வெரி குட். போர்டுல சிவகாசின்னு போட்டிருக்கு.
ஆமா.
கரெக்ட். ஐயா, நீங்க எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கிறீங்க? சிவகாசி தானா? அவங்க கூட யாரும் வந்திருக்காங்களா?
ஆமா.
யாரு?
அவங்க பொண்ணு வந்திருக்காங்க.
அவங்க பொண்ணு வந்திருக்காங்களா?
ஆமா.
சரி, அவங்க பொண்ணு எங்க இருக்காங்க?
இங்கதான் இருக்காங்க.
சரி, இப்ப என்ன செஞ்சுக்கிட்டு இருக்காங்க?
சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாங்களா?
ஆமா.
சரி சரி, உட்கார்ந்து ஏதோ சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க.
ம்.
சரி, ஓகே, வாங்க வாங்க வாங்க. Yuvi, நீங்க பயிற்சி முடிஞ்சு வந்தீங்க.
ம்.
இந்த இடத்துல விஜய் அன்னு ஒருத்தர் இருக்காரு, அவரை போய் கண்டுபிடிக்கணும்னு. இங்க இருந்து எப்படி போய் அவரை தொட்டீங்க?
ஒரு வெளிச்சம் வந்து கூட்டிட்டு போச்சு.
ஒரு வெளிச்சம் வந்து கூட்டிட்டு போனது, தொட்டுட்டீங்க. அப்புறம் எந்த ஊருன்னு கேட்டேன், சிவகாசின்னு சொன்னீங்களே, எப்படி?
ஒரு போர்டுல வந்து சிவகாசின்னு தெரிஞ்சு.
ஒரு போர்டுல சிவகாசின்னு எழுதியிருந்தது. ரைட். கூட யார் வந்தாங்கன்னு கேட்டேன், அவங்க பொண்ணுன்னு சொன்னேன். அவங்க பொண்ணு தொட்டு காட்டினேன். இப்போ பொண்ணு என்ன செஞ்சிருக்காங்கன்னு சொல்லும்போது அவங்க ஏதோ வாட்டர் பாட்டில தண்ணி குடிச்சிட்டு இருந்தாங்க, நீங்க ஏதோ சாப்பிட்டு இருக்கிறான்னு சொன்னீங்க.
ம்.
இது எப்படி உங்களால கண்டுபிடிக்க முடிஞ்சது?
ஒரு ஆக்ஷன் தெரிஞ்சிச்சு.
ஒரு ஆக்ஷன் தெரிஞ்சது.
ம்.
அப்போ அவங்கள விஜய்ங்கிறது யாருன்னு கேட்டேன், சரியா சொன்னீங்க. எந்த ஊருன்னு கேட்டேன், சிவகாசின்னீங்க. கூட யார் வந்திருக்காங்கன்னு கேட்டேன், அவங்க பொண்ணுங்கிறீங்க. என்ன அப்போ அவங்க என்ன செய்யறாங்கன்னா ஏதோ தண்ணி குடிச்சிட்டு இருந்தாங்க, ஏதோ ட்ரிங்க் பண்ணிக்கிட்டு இருந்தாங்கன்னு சொன்னேன்.
ம்.
ஐயா, இந்த பொண்ணு யுவகாசினி, பொதுவா விஜய்ன்னு சொன்னேன், உங்களை வந்து கண்டுபிடிச்சாங்க. எந்த ஊருன்னு கேட்டேன், சிவகாசின்னாங்க. கூட யார் வந்தாங்கன்னா அவங்க மகன்னு சொன்னாங்க. அவங்க ட்ரிங்க் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க, கரெக்டா சொன்னாங்க. இந்த பொண்ணுனுடைய இந்த சொல்றத என்ன நினைக்கிறீங்க?
ஏதோ ஒரு நல்ல ஒரு ப்ராக்டிஸ் பண்ணி அவங்களால ஒரு வேற கண்ணை மூடிய ஒரு இதை யூகிக்க முடியுதுங்கிறது, நல்லா ப்ராக்டிஸ் பண்ணி இந்த அளவு வந்திருக்காங்கங்கிற மாதிரி தோணுது.
இல்ல, அவங்க ஏதோ ஆழ்மனத்துக்குள்ள போய் ஒரு அவங்களால கண்ணு மூடி சொல்ல முடியும்னு நினைக்கிறீங்க.
ம் ம்.
இப்போ உங்க பொண்ணை கூட்டிட்டு வந்திருக்கீங்களே, எதுக்காக கூட்டிட்டு வந்தீங்க?
இந்த மாதிரி ஸ்கில், ஏன்னா அவங்க வந்து படிக்கிறத விட,
இன்னைக்கு தான் முத நாள் உங்க பொண்ணை கூட்டிட்டு வந்திருக்கிறீங்க.
ஆமா,
இந்த ஆழ்மன பயிற்சியில என்ன சாதிக்கலாம்னு நினைச்சு உங்க பொண்ணை கூட்டிட்டு வந்திருக்கீங்க?
இப்ப நார்மலா படிப்பு எழுதுறது இந்த மாதிரிலாம் ஸ்கூல்ல பண்ணுவாங்க. அதையும் தாண்டி இந்த மாதிரி எக்கச்சக்க இது இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம இது பண்ணும் போது உங்களை பத்திலாம் தெரிய வந்தது.
ஓகே.
அதான் இந்த லைன்ல நம்ம போனா இன்னும் கொஞ்சம் அவங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கோ இன்னும் கொஞ்சம் நல்லா அச்சீவ் பண்ணலாம்.
அவங்களுக்கு என்ன தேவையோ அது அவங்க அந்த டேலண்ட்டை அவங்க பயன்படுத்தலாம்.
கரெக்ட்
இன்னைக்கு உங்க பொண்ணு முதல் நாள் தான் வந்திருக்காங்க, கேட்ட கேள்விக்கெல்லாம் நல்ல பதில் சொல்றாங்க, ரொம்ப சந்தோஷம். அதே மாதிரி Yuvi இன்னைக்கு சொன்னாங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு தோணும் ஆட்டோமேட்டிக்கா, நீங்க சிவகாசி ஒரு போர்டுல எழுதி போட்டிருக்குது, அதனால சிவகாசி, அவங்க யார் வந்தாங்கன்னா அவங்க பக்கத்துல பொண்ணு இருக்காங்க, இந்த மாதிரி அவங்களுக்கு ஆக்சுவலா தோணும்.
கரெக்ட்.
அதை பார்த்து தான் ஆழ்மனத்தினால நிறைய சாதனைகள் பண்ணலாம். என்ன அதே மாதிரி உங்க பொண்ணு ஒரு 10 தடவை வந்தாங்கன்னா நிறைய சாதிச்சிடலாம்.
புரியுது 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 புரியுது.
சிவகாசியிலிருந்து இங்க வந்து உங்க பொண்ணை கூட்டிட்டு வந்து இந்த பயிற்சிக்கு படிக்க வச்சதுக்கு நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.
மிக்க நன்றி.
இதை விட வேறு ஒரு பதிவுடன் மறுபடியும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.